அனைவருக்கும் வணக்கம். ஒரு செம காமெடியான விஷயம் ஒன்று ஷேர் பண்ண போகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி. யாரும் வந்து உடனே அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டுறாதீங்க. பொழுதுபோக்குக்காக பார்ட் டைமாக வந்து ஒரு கட்சி அப்படின்னு மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து நடத்திட்டு இருக்காரு திரு கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் அவர்கள். அவர் நல்ல நடிகர், அருமையான நடிகர். சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடிப்பு அப்படின்னு சொல்கிறதுல வந்து கமலஹாசன் அப்படிங்கிறவர் ஒத்துக்கலாம் கண்டிப்பாக. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஆனால் அரசியல் கட்சி அப்படின்னு வரும்போது அவர் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஆனால் அவங்களுடைய அந்த கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் அப்படின்னு ஒன்று நடந்திருக்கான் இன்றைக்கி. அதில் வந்து 2 தீர்மானம் பண்ணியிருக்காங்களாம். என்ன அப்படின்னு கேட்டால், தமிழக மக்களுடைய நலன்லையும் தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலையும் எந்த விதமான சமரசமும் கிடையாது. கமலஹாசன் அவர்களுடைய கொள்கை சிந்தனைகள் இதில் வந்து ஒத்துப்போகக்கூடிய கட்சியுடன் கூட்டணி, இந்த 2 நிபந்தனைகளுக்கு ஒத்து வரவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த 2 நிபந்தனைகளையும் வந்து யார் ஏற்கலை அப்படின்னா, 40 தொகுதிகளையும், அதாவது வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 40 தொகுதியிலையும் தனித்து நிற்கவும் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஒன்று போட்டிருக்காங்க. தனித்து நிற்கிறதுக்கு அங்கே கட்சியிலேயே முதல்ல ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல முதல்ல. அதான் ஒரு காமெடியான ஒரு விஷயம். வந்து பார்த்திங்கன்னா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து நடிப்பு ஒரு பக்கம், அது தவிர டிவி நிகழ்ச்சி இந்த பிக் பாஸ்ன்னு ஒரு வீணாக போன ஒரு பாழாக போன தமிழக மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் இவங்க எல்லாருடைய நேரத்தையும் சாப்பிட்றது, ஒரு இவங்களுடைய எல்லாருடைய லைஃப்பையும் பாழாக்குற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம். கோடிக்கணக்கில் இவர் வாங்கிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு அதுக்கு தலைமை தாங்கி நடத்திட்டு இருக்காரு. அது இல்லாமல் சினிமாவில் ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் கையில் அடுத்தடுத்து 7 படங்களோ 8 படங்களோ இருக்குதான். இதுக்கு இடையில வந்து பார்ட் டைமாக வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்காரு. அரசியல் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சினிமா நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தொடங்குறது, அரசியலுக்கு வர்றது, அதாவது பார்த்திங்கன்னா எதுக்காகன்னா சேர்த்து வச்ச சொத்தை காப்பாற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நிறைய சம்பாதிக்கணும். அதுக்கு எந்த விதமான ஒரு பங்கமும் வந்துடக்கூடாது. அது போல தான் வந்து திரு கமலஹாசன் அவர்கள் இறங்கியிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமெடியான விஷயம். அப்படின்னா கூட்டணியும் அவங்க வைக்க முடியாது எந்த கட்சியினுடையும். ஏன்னா இந்த ரெண்டுக்கும் வந்து சமரசம் அப்படிங்கிறது வந்து எந்த கட்சியினுடையுமே கிடையவே கிடையாது. முதல்ல தமிழக மக்களுடைய வளர்ச்சி, தமிழகத்தினுடைய நலன், இதில் வந்து அக்கறை எந்த கட்சிக்குமே கிடையவே கிடையாது. அதனால் இவங்களால் வந்து கண்டிப்பாக கூட்டணியும் வைக்க முடியாது. இதையும் மீறி கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது வந்து அதில் அப்பட்டமான சுயநலம் தான் வந்து வெளியில் தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 40 தொகுதியிலையும் வந்து தனித்து நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல கட்சியிலே ஆள் இருக்கா என்ன தெரியல. கமலஹாசனை தவிர வேறு எந்த நபரையும் வந்து அந்த கட்சியில் யாருக்குமே தெரியாது, தமிழக மக்கள் யாருக்குமே தெரியவே தெரியாது. அதனால் இதுதான் ஒரு காமெடியான ஒரு விஷயம். நன்றி.